நம்ம கோழிகள் வந்து சேல்ஸ் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இன்னும் கூவலை, சேவை தான், ஆனால் இன்னும் கூவலை. ஆமாம், ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னா கொடுக்கலாம். நம்மளுடைய கட்டு சேவலுக்கு உண்டானது தான். அடுத்ததாக இது வந்து நம்மக்கிட்ட கிடந்த கட்டமுக்கு விசிறிவாலுக்குள்ள பொரிச்ச இது. இது வந்து மூணு முறை குஞ்சு எடுத்திருக்கோம். சரிங்களா? நெருக்கி பார்த்திங்கன்னா அப்படின்னா எட்டு டு பத்து பதினொன்று அந்த அளவுக்கு முட்டை இடுவாங்க. ஆமாம், இப்போ முட்டை இடலை, முட்டை இடுறதுக்கு தயாராக இருக்குது. இது வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னா கொடுத்துடலாம். அதாவது நம்ம அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நம்மளோட முட்டை ஆல்ரெடி ரெண்டு முறை வந்து குஞ்சு பொரிச்சிட்டாங்க. அடுத்து மூணாவது முறை இன்னும் முட்டை இடலை, நம்ம சேவலுக்கு அணைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னா கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை கூட பொரிச்ச கன்னி விடை, நம்ம கன்னி விடை தான். இது ஒரு ஆயிரரூவா அப்படின்னா கொடுக்கலாம். நல்லா ஹைட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்மளோட கூவத்தாடி. இது பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபா அப்படின்னா கொடுக்கலாம். இது வந்து வெயிட்டு கூட வரும் உங்களுக்கு. சரிங்களா? இது ஆனால் பெரிய கோழி தான். சரிங்களா? சின்னதெல்லாம் கிடையாது, நல்லா பெரிய கோழி. முட்டையும் ரொம்ப பெருசாக இருக்கும். அதனாலேயே நான் அதை வந்து அடை வைக்க மாட்டேன். ஆமாம், இது ஒரு ரெண்டு ரூபா அப்படின்னா கொடுக்கலாம். வெயிட்டு மூணு டு நாலு அந்த அளவுக்கு வரும்.